சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க பதினெட்டு வருடங்கள் பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியானது நடைபெறும். இந்த ராகுவும் கேதுவும் யார் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ராகு கேது அப்படிங்கிறவர் வந்து சிம்ஹிகா அப்படிங்கிற ஒரு அரக்கிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் அவங்க. அந்த இரட்டை குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரும் மகாவிஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தையும் அதே போல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து கொடுக்கும்படியாக செய்து கொண்டிருக்கும்படியில் அந்த ராகுவும் கேதுவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து நமக்கு வழங்கக்கூடிய இந்த அமிர்தமானது அமிர்தம் அல்ல, அதனால் நாமளும் தேவர்களினுடைய வரிசையில் போய் உட்கார்ந்தா தான் நம்மளுக்கு அமிர்தம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தேவர்களுடன் போய் அவர்கள் உட்காருகிறார்கள். இருவரும் இருவரும் அந்த அமிர்தத்தை மோகினியிடம் வாங்கி பருகிறார்கள். பருகின உடனே தான் வந்து சூரியன் வந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இவர்கள் வந்து ராகு கேது, இவர்கள் வந்து அசுரர்கள் அப்படின்னு சொல்றார். அது சொன்ன உடனே வந்து மகாவிஷ்ணு என்ன செய்கிறார், தன்னிடம் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்கிறார். ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்தாலும் கூட அவங்க கிட்ட அவங்க குடிச்ச அந்த அமிர்தத்துவம் அமிர்தமானது உடல்ல இருக்கிறதுனால அவங்க வந்து சாகலை. அப்போ இருவர்களினுடைய தலையும் அப்படியே துடித்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பாம்பு ஒரு ஒரு நபர் பாம்பின் சொரூபம், இன்னொரு சொரூபர் மனித உடலின் சொரூபம். அப்போ அந்த பாம்பு தலையானது மனித உடலில் ஒட்டுகிறது, மனித தலையானது பாம்பு உடலில் ஒட்டுகிறது. அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாறி ஒட்டிடுது, தலை மாறிடுது.
அப்படி தலை மாறி ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அவர்கள் குடித்த அமிர்தமானது அவங்களுக்கு சாகா வரத்தை உண்டு பண்ணி மறுபடியும் அவர்களுக்கு புனர்ஜென்மத்தை வழங்குகிறது. அதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராகுக்கு தலை இருக்கும், ஆனால் உடல் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு உடல் இருக்கும். கேதுவுக்கு பார்த்தோம்னா பாம்பு தலை இருக்கும், மனித உடல் இருக்கும். நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேதுவும் மிக மிக முக்கியமான கிரகங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் இந்த மாதிரி கிரகத்தில் அந்த சூரியனுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்கிற மாதிரி ராகுவுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் இருக்கிறது. எப்படின்னா அதில் வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ளான காலம். எப்படின்னு ராகு கேதுங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். இப்போ இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுலேருந்து செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு கேது அதே இடத்துல இருந்து கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு பகவான் கும்பத்திலையும் இருந்து அனுகிரகம், அதனால் பலாபலன்கள் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். மகர ராசியாகிய உங்களுக்கு ராகு பகவான் கேது பகவான் இவங்களுடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கக்கூடியது எப்படியான பலன்களை வழங்குது அப்படிங்கிறத தெளிவாக கேளுங்க, நல்லா பாருங்க. மகர ராசியிலேருந்து இப்போ ரெண்டாம் பாவத்திற்கு மூணாம் பாவத்திலேருந்து அப்படி இறங்குறாரு ராகு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேது உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தில் இருந்துட்டு அப்படியே வந்து மேலே ஏறுறாரு. அது அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு மகரத்துக்கு. அப்போது இது ரெண்டு, இது எட்டு, ரெண்டு எட்டுங்கிற ரெண்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் மகர ராசிக்கு. ஏற்கனவே ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. வாக்கிய முறைப்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அப்போ தான் உங்களுக்கு ஏழரை முடியுது. இப்போ நடக்கக்கூடியது திருக்கணித முறையிலான இந்த சனி பெயர்ச்சி. இப்போ நம்ம அனுஷ்டானங்கிறது வாக்கியம்தான். அதனால் வாக்கிய முறைப்படி இதற்கு அடுத்த வருஷம்தான் சனி பெயர்ச்சி. இப்போ ராகுவும் அதே இடத்துல வந்து அமர்றாரு இரண்டாம் பாவத்தில்.
இந்த கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வந்து அமர்றாரு. இது ஆயுள் ஸ்தானம், வாக்குஸ்தானம். இப்போ இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப யதார்த்தமாக இருக்க வேண்டிய காலம். எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் கவனத்துடன் செயல்படணும். ஒரு பேச்சுவார்த்தை செய்கிறீங்கன்னா அதில் கவனமாக இருக்கணும். சாதாரணமாக ஒரு நபர்கிட்ட பேசுகிறீங்க, அந்த நபர் மேலதிகாரியாக இருக்கலாம், அல்லது உயர் உயர் அதிகாரியாக இருக்கலாம், ஆகப்பெரிய விஐபியாக இருக்கலாம், அதே மாதிரி ஒரு சின்ன தொழிலாளியாக இருக்கலாம், உங்களுக்கு கீழே வாழ வேலை பார்க்குறவங்க ஒரு தொழிலாளியாக இருக்கலாம், அல்லது கடை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட பேசுகிறீங்களா, கவனமாக பேசுங்க. பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, பொருள் வரவுகள் உயரும். பொருளாதாரத்தில் கொஞ்சம் உயர்வு ஏற்படும். ஏன்னா கே ராகு பகவான் போக போக்கிய மணி மந்திர ஔஷத காரகன். ரெண்டாம் பாவத்துக்கு வர்றதுனால பொருளாதார வளர்ச்சிகளை கொடுப்பார், கூடவே செலவுகளையும் கொடுப்பார். பொருளாதாரம் வருதே அப்படின்னாலும் கூட உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். அதனால் செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கணும், தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும். எது அவசியம் எது அனாவசியம் அப்படிங்கிறத பாகுபாடு பார்த்து அவைகளை பகுத்து அதில் தேவையான செலவுகளை மட்டும் செய்து வந்தீங்கன்னா இந் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேதுவினால நன்மைகள் உண்டு. அப்புறம் கேது பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் போறாரு. அது ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்தில் போகக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வளர்ச்சியை தருவார். இருந்த போதிலும் சில மன கஷ்டங்களை தருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, கேது பகவான் உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு, அப்புறம் உங்களுடைய பத்தாம் பாவத்தை பார்க்குறாரு. கடன் சுமை குறையும். ரொம்ப நாளாக கடன் இருந்ததுன்னா கடன் சுமை குறையும். அப்புறம் வெகு நாட்களாக கடன் வேணும், நான் ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு வசதி வாய்ப்புகளுடன் இருக்கணும், அல்லது கல்யாணம் பண்ணணும், அல்லது வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், வெளிநாடு போகணும், படிக்கணும், இந்த மாதிரி விஷயத்துக்கு எனக்கு பொருளாதாரத்தில் ஒரு தேவை இருக்குது, எனக்கு ஒரு கடன் தேவை இருக்குது, எனக்கு கடன் கிடைக்காமலே இருக்குது, தள்ளி போகுது அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு, கடன் கிடைக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக கடன் கிடைக்கும் ஆறாம் பாவத்தை கேது பார்க்கறதுனால.
அதனால் நல்ல வளர்ச்சிகள் இருக்கிறது. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, மகர ராசிக்கு பத்தாம் பாவத்தை பார்க்கறதுனால ஜீவனம் வலிமையாகும். வேலை இல்லைன்னு யாரும் இருக்க முடியாது. மகர ராசிக்காரங்க வேலை இருக்கும், கொஞ்சம் சம்பளம் கூடுது குறைவாக இருக்காங்கிறதுலாம் அடுத்த விஷயம். வேலை இல்லாமல் மகர ராசிக்காரங்க இருக்க முடியாது. வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அப்படியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுது. முக்கியமாக மகர ராசிக்காரங்க ரெண்டு பேரை கும்பிடணுங்க. ஒன்று சனி பகவான், இன்னொன்று ஆஞ்சநேயர். இந்த சனி பகவானுக்கு சனிக்கிழமையில நல்ல எண்ணெயில அகல் விளக்கு போட்டு எள்ளு தீபம் ஏத்துங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வந்தனும். வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வர வேண்டும். இப்படி செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன் இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி மகர ராசிக்காரங்களுக்கு பெற்றுத்தரும். சிவாய நமஹ.